சன்னிதானத்தை நெருங்கும் போது நள்ளிரவு பனிரெண்டு மணி ஆகிவிட்டது, நடை சாத்தப்படுகிறது என்ற அறிவிப்பு வருகிறது. நடை அடைக்கப்பட்டதால் அந்த குளிர் இரவில் ஐயப்பர் குழந்தைகளை பாதுகாத்து நெருப்பை மூட்டி அவர்களுக்கு ஆறுதல் அளித்து தங்க வைக்கிறார். ஒரு தந்தை போல் அவர்களை கவனித்துக் கொள்கிறார். மறுநாள் அதிகாலையில் ஐயப்பரின் சன்னிதானத்தை, அதாவது பதினெட்டு படிகளின் அடிவாரத்தை அடைகிறார்கள். படிகள் ஏறுங்கள் என்று குருசாமி கூற திரும்பி பார்த்தால் அந்த குருசாமியை காணோம். அவர் எங்கோ மறைந்து விடுகிறார். அப்போது ஒரு அற்புதம் நிகழ்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி குழந்தைகளை தாங்கிக் கொண்டு தானாகவே படிகளின் மேல் ஏற்றுகிறது. பதினெட்டு படிகளையும் தாண்டி வந்து அவர்கள் ஐயப்பனின் திவ்ய தரிசனத்தை பார்க்கிறார்கள். தந்தையின் ஆசையையும் என் கனவையும் நிறைவேற்றிய திருப்தியில் அவள் கண்கள் கண்ணீரில் நிறைகிறது. அழகாக நிதானமாக ஐயப்பனை பார்த்த சந்தோஷத்தில் குழந்தைகள் தரிசனம் முடிந்து திரும்பும்போது சின்ன பையனின் அப்பா அங்கு வந்து, எப்படி இரண்டு பேர் மட்டும் தனியாக தரிசனம் பார்த்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த குழந்தை சொல்கிறது, நாங்கள் தனியாக வரவில்லை, அந்த ayyappa சாமியே தான் எங்களை கூட்டி வந்தார். அப்போது அந்த குருசாமி, அதாவது ஐயப்பர், அருகில் உள்ள ஒரு இன்ஸ்பெக்டருடன் நேரில் பேசுகிறார். தான் ஒரு போலீஸ் அதிகாரி என்றும் கன்னிசாமிகளை கடத்தும் கும்பலை பிடிக்கவே மாறை போட்டு வந்ததாகவும் கூறுகிறார். அங்கே இருந்த கான்ஸ்டேபிள் கேள்வி கேட்கிறார், நீங்கள் ஏன் போலீஸ் என்று சொல்லவில்லை? ஐயப்பரின் பதில் அனைவரையும் முருகச் செய்கிறது. நான் அதை கலைக்கவில்லை. அந்த குழந்தையின் மனசுல நான் ஐயப்பனாக இருந்துட்டு போறேன். ஆம், அந்த குழந்தைக்கு அவர் ஒரு போலீஸ் அதிகாரி அல்ல. அவள் கண்களுக்கு அவர் கடைசி வரை Sabarimala ஐயப்பனாகவே தெரிகிறார். பக்தியின் ஆழமான உணர்வுக்கு இயற்கையும் ஒரு நல்ல மனிதரும் கொடுத்த அங்கீகாரம் இது. இந்த உணர்ச்சி மிகு பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறொரு நல்ல கதையுடன் சந்திப்போம்.